بسم الله الرحمن الرحيم.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்திருக்க டாபிக் வந்து DNA. டிஎன்ஏங்கிறது ஒரு மனுஷனோட உடம்புல அவங்களுடைய பரம்பரை பற்றிய செய்திகள்லாம் அடங்கியிருக்கும். ஒரு மனுஷனோட உடம்புல வந்து 23 ஜோடி 46 குரோமோசோம் இருக்கும். அதில் 46 குரோமோசோம் வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஆட்டோசோம் சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து செக்ஸ் குரோமோசோம் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு குரோமோசோம் தான் ஆண் பெண் வேறுபாடுங்கிறது வருது. இதை வச்சு தான் ஒரு ஜெண்டரை வந்து தீர்மானிக்கிறாங்க. ஒரு தாயால் எக்ஸுங்கிற குரோமோசோம் மட்டும்தான் சுமக்க முடியும். தந்தையால் எக்ஸ் ஒய்ங்கிற டூ டைப்ஸ் ஆஃப் குரோமோசோமை வந்து அவங்களால வழங்க முடியும். ஒரு தாயிட்டேந்து எக்ஸும் தந்தையிட்டேந்து எக்ஸும் இணையும் போது பெண் குழந்தை பிறக்கிறது. தாயிட்டேந்து எக்ஸும் தந்தையிட்டேந்து ஒய்ங்கிற போது இணையும் போது ஆண் குழந்தை பிறக்குது. இதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஆயத்துல சொல்லியிருக்கான், வ அன்னஹு ஹலக ஸௌஜைனி தக்கர வல் உன்சா, இன்னும் நிச்சயமாக அவன்தான் ஆண் பெண் என்னும் ஜோடிகளை படைத்தான். இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு பாலினத்தை தீர்மானிக்கிறது வந்து பெண்கள் கிடையாது, ஆண்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
مشاعر أخفيها قد أشرقت الشمس عليها، عن خطط لم أعبأ فيها ستكون بأيامي.